நாம் Next level போகாமல் இருப்பதற்கு காரணமே இதுதான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சில டிப்ஸுகள் நான் கொடுத்துருக்கேன். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படி தான் நம்மளுடைய கான்செப்ட்டு. பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடியும் நிறைய வீடியோஸ் இருக்குது, இதுக்கு மேலேயும் உங்களுக்காக வீடியோஸ் காத்திருக்கு. நம்பர் ஒன் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம பணக்காரர் ஆகுவதற்கும் ஏழையாக ஆகுவதற்கும் நம்ம சம்பாத்தியத்தால் அல்ல அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எவ்வளவு சம்பாதிக்கிறோம் அப்படின்றது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு கிடையாதுங்க. நம்ம எப்படி செலவு செய்கிறோம் அப்படின்ற ஒரு முறை இருக்குது, அதை மட்டும்தான். அதனால தான் நிறைய பணக்காரர்கள் பணக்காரர்களாக இருக்கிறாங்க. இரண்டாவது வந்து செலவு செய்யும் பொழுது யோசிக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோஸில். எக்ஸாம்பிளாக நம்ம ஒரு தொழில் செய்கிறோமோ இல்லை சம்பளமோ ஏதாச்சும் நம்ம ஒன்று வாங்குறோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு அமௌண்ட்டு ஒரு அமௌண்ட் வந்து நம்ம செலவு செய்ய ஆகுது. அந்த சம்பாதித்த நேரம் எவ்வளவு ஆகிறது அப்படின்னு யோசிங்க. ஏன்னா ஒரு ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படி ஒரு ஐநூறுரூபா ஆகுதுன்னு சொல்கிறோம். அந்த ஐநூறுரூபா நம்ம சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் அப்படின்ட்டு யோசனை செய்யுங்க. அந்த செலவு செய்ய அப்படின்னு நம்ம யோசிக்க சொல்ல நம்ம கஷ்டப்பட்டு அப்படின்ற ஒரு மைண்டுக்கு நம்மளுக்கு வரும். இந்த பொருள் தேவையா அப்படின்னு சொல்லி பாருங்க, லாபமா அப்படின்னு உங்களுக்காகவே கேள்வி கேட்டுக்கோங்க. இல்லவே இல்லைன்னா ஓகே, இந்த பொருள் சுத்தமாக நம்மக்கிட்ட இல்லை, இந்த ட்ரெஸ் இல்லை, இந்த பொருள் வந்து இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் வாங்கினா ஓகே. ஆனால் இருக்கிற பொருளே வந்து இருக்கட்டும், இன்னொரு மாடல் இது எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்ற வாங்குறது தான் ரொம்ப வேஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் இருக்குது, ஆனால் அது எதுக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு செலவு செய்யும் பொழுதும் வந்து நீங்கள் கேள்வி கேட்டு கேட்டு நீங்கள் செலவு செய்யும் பொழுது செலவுகள் கம்மியாகவும் பணம் அதிகமாக சேமிக்கப்படும். ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ண டிப்ஸ் இது. சேவிங் எல்லாத்தையும் முடிச்சிடலாம் ஃபஸ்ட்டு, பின்பு வாங்கலாம் அப்படின்னு நம்ம யோசிப்பேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கோல்டு சீட்டு எவ்வளோ கட்டுறோமோ அதை கட்டிடுவேன். சில்வர் சீட்டு எவ்வளோ இருக்கோ அது கட்டிடுங்க. மணி சீட் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆரம்பிச்சிருப்பீங்க, அதையும் கட்டிடுங்க. ஸ்கூல் ஆர்டிக்காக குழந்தைங்களுக்காக நம்ம மாதம் மாதம் கட்டினா வருஷ கடைசியில் எடுத்து கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுவும் நம்ம கட்டிடலாம். இன்சூரன்ஸ் நம்ம தேவைக்கு முக்கியமானது இது. ஏன்னா ஃப்யூச்சர் ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்றதுக்கு அப்புறம் நம்ம யோசிக்கணும் அப்படின்றது இல்லாமல் நம்மளுக்கு அது ஒன்று ஸ்டார்ட் பண்ணி வச்சுருப்போம். அதுக்காக போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்கிறது குழந்தைங்க பெண் குழந்தைங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் கட்டுறவங்க இருப்பீங்க, அதுக்காக, இல்லை ஆண் மகனாக இருந்தாலும் படிப்புக்காக அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் ஆர்டி எஃப்டி என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாம் வந்து நம்ம கட்டிடும். பணம் இருந்தால் வாங்கலாம். இப்போ செலவுக்காக அப்படின்னு சொல்லி போக சொல்ல நீங்கள் கண்டிப்பாக நீங்களே யோசிப்பீங்க. அந்த இடத்துல நம்ம பணம் வந்து சேமிக்கப்படுது. எல்லாத்துக்குமே சிக்கனம் செய்யக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு சாப்பாடு அப்படின்றது முக்கியம், ஆரோக்கியமான உணவு என்பது முக்கியம். நான் வந்து பட்ஜெட் போடுறேன் அப்படின்ற ஒரு பேரில் வந்து நம்ம சாப்பாட்டுக்காக நம்ம வெஜ்ஜு நான்வெஜ்ஜு மளிகை செலவு அப்படின்னு சொல்லி பட்ஜெட்டில் வந்து அங்கே போய் கை வைக்கக்கூடாது. ஆரோக்கியமான உணவு, நல்ல காய்கறிகள், நல்ல பழங்கள் இந்த மாதிரி வந்து வாங்கி சாப்பிட சொல்ல ஃப்யூச்சரில் எந்த ஹாஸ்பிட்டல் செலவும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம். படிப்பு அப்படின்னு வர சொல்ல நல்ல ஒரு படிப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க காலில் அவங்க நின்றுப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி அவங்க லைஃப்பை வந்து அவங்களே பார்த்துப்பாங்க. ஏன்னா வந்து காலமெல்லாம் நம்மவுமே வந்து கஷ்டப்பட்டு அவங்களுக்காகவும் நம்ம செஞ்சுன்னு இருக்கிறத விட நல்ல படிப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க லைஃப் ஹாப்பியாக இருக்கும். இதுதான் வந்து இதுக்காகவும் வந்து சிக்கனம் செய்ய வேண்டாம். உடல் ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். ஹெல்த்துக்காக ஃப்யூச்சரில் ஒரு இன்சூரன்ஸ் அப்படின்றது எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம பின்ன வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி போனோன்னா ஆயிரம் ரூபாய் செலவாகாமல் நான் வீட்டுக்கு வந்ததில்லை. அதை வந்து கட் பண்ணியிருக்கேன். எனக்கு ஆயிரம் ரூபாய் செலவாகுதுன்னா நான் வந்து நிறைய விஷயத்தில் நிறைய ஆயிரங்களை செலவு ஆகியிருக்கு. அதனால் வந்து அந்த டைமில் வந்து பரவாயில்ல, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு போயிருக்கிற காலமும் இருக்குது. பொருட்கள் இல்லையோ அப்படி நம்ம வந்து வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அது மட்டும் வாங்க போங்க. எது இல்லையோ, எந்த பொருட்கள் இல்லையோ, இது மளிகை செலவாக இருந்தாலும் இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருந்தாலும் எது இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் வாங்க லிஸ்ட்டு போட்டு எடுத்துன்னு போனீங்கன்னா அதுக்காக மட்டும் செலவாகும். நம்ம வந்து லிஸ்ட்டு போடாமல் ஆமாம் இதையும் வாங்கிக்கலாம் இதையும் வாங்கிக்கலாம், இந்த செலவு செய்கிறதால மட்டும்தான் நம்மளுடைய பணம் வந்து, அதுவும் வீணான செலவுகள், அதுக்கப்புறம் வந்து ஆசைக்காக வாங்குறது, இதனால் மட்டும்தான் என்னால் பணம் சேமிக்கவே முடியல அப்படின்னு நம்மளுடைய நிறைய கமெண்ட் இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோவும் நான் போட்டிருந்தேன். பணம் அப்படின்றது நோ செலவு அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. தேவையானதுக்கு மட்டும் செலவு. நம்ம சேனலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களால் சேமிக்க முடியும், நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும் அப்படின்றது உண்மை. இதுக்காக நீங்கள் நிறைய பேரோட கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து இவ்வளோ நகை வாங்கியிருக்கேன், நான் வந்து இவ்வளோ பணம் சேமிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் பிடிச்சவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.